ஹாலிவுட் படத்துக்கு நிகராக திரைக்கதை, வேகம், இந்தியாவுக்கே உரித்தான சென்டிமெண்ட், ஆக்ஷன் இது எல்லாமே இயக்குனர் ஷாஜி கைலாசின் மிகப்பெரிய பலம். தென்னிந்திய மொழிகளில் சஸ்பென்ஸ் த்ரில்லர், டிடெக்டிவ் மூவிஸ் என இது அனைத்திலும் மன்னனாக திகழ்பவர் ஷாஜி கைலாஷ். தமிழ்ல வாஞ்சிநாதனும் எல்லாம் அவன் செயலுங்கிற படமும் அடையாளங்கள். வைகை எக்ஸ்பிரஸுக்காக மீண்டும் ஆர்கேவுடன் இணைந்திருக்கும் ஷாஜி கூறும்போது, டிடெக்டிவ் ஸ்டோரிஸ் எல்லாமே ஒன்லைன் இப்படிதான் இருக்கும். ஆனா ஒவ்வொரு டிடெக்டிவ் ஸ்டோரிஸும் வித்தியாசமா இருக்கிறதுக்கான முக்கிய காரணம் அதை அனலைஸ் பண்ணும்போது கிடைக்கிற ஆதாரங்களும் திருப்பங்களும் தான். தமிழ்நாடு போலீஸ் குற்றவாளிகளை கண்டுபிடிக்கிறது புலி. தமிழ்நாடு போலீஸ்னா சும்மாவா? ஸ்காட்லாந்து யார்டு காவல்துறைக்கே சவால் விட்டவங்களாச்சே அவங்க. அவங்களுக்கு பெருமை சேர்க்கிற விதமா இந்த Vaigai Express படம் இருக்குன்னு டிரெக்டர் ஷாஜி தெரிவிச்சிருக்காரு. இந்த கதையில எந்த காமெடியுமே தேவைப்படல. அது மட்டும் இல்லாம கதையோட ஓட்டத்தை தடுக்கும்னு நாங்க பாடல்களே வைக்கல. அது ஏன்னா இப்ப ரசிகர்களுக்கு எது தேவையோ அதை மட்டும் சொல்லுங்க அப்படிங்கிற மனநிலையில தான் தியேட்டருக்கு வராங்க. அவங்கள பாக்கெட்ல இருந்து செல்போன் எடுக்க விடாத அளவுக்கு ஒரு படம் பண்றதுதான் இன்னைக்கு பிலிம் மேக்கர்களுக்கு இருக்கிற ஒரு பெரிய சவால். கண்டிப்பா உங்க செல்போன் பக்கம் Vaigai Express படம் பார்க்கும்போது உங்க கவனம் போகாது. படம் முழுக்க முழுக்கவே ட்விஸ்டுகள் வரது விசாரணை படங்கள்ல சகஜம். ஆனா கிளைமேக்ஸ்ல இன்னொரு ட்விஸ்ட் இருக்கு, அது யாராலுமே யூகிக்கவே முடியாது என சவால் விடுகிறார். அது மட்டும் இல்லாம குடும்பத்தோடு பார்த்து ரசிக்கக்கூடிய பரபரப்பான த்ரில்லர் தான் இந்த வைகை எக்ஸ்பிரஸ்னும் இந்த படத்தோட டைரக்டர் ஷாஜி கைலாஷ் தெரிவிச்சிருக்காரு.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.